அண்மையில் Madurai மாநகராட்சியில் மிகப்பெரிய ஊழல் ஒன்று நடைபெற்றது தெரியவந்துள்ளது. மாநகராட்சியின் நூறு வார்டுகளிலும் திட்டமிட்டு ஒரு முறையை வகுத்து பொதுமக்கள் நிதியை வரி மோசடி செய்து கொள்ளையடித்துள்ளது தெரியவந்துள்ளது. இது வழக்கமான ஊழல் மட்டுமல்ல, இது பொதுமக்களின் நம்பிக்கைக்கு எதிரான ஒரு திட்டமிட்ட துரோகமாகும். கொள்ளையடித்த பணத்தின் மதிப்பு நூற்று ஐம்பது கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வரி மோசடி பரவலான முறையிலும் சீரான வகையிலும் மிக நுட்பமாக செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு இடையில் Madurai மாநகரின் அனைத்து நூறு வார்டுகளிலும் சொத்து வரி வேண்டுமென்றே குறைத்து மதிப்பிடப்பட்டன. இது வழக்கமாக செய்யப்படும் முறை போல தோன்றினாலும் நன்கு திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட சதியாகும். இதன் மூலம் அரசாங்க வருவாயில் குறிப்பிடத்தக்க இழப்பை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் குடிமக்கள் சேவையையும் பாதிப்படைய செய்துள்ளனர். அரசியல் தொடர்புகளுடன் பரவலான முறையில் பல்வேறு ஊழியர்களின் ஈடுபாட்டுடன் இது நடந்துள்ளது. இதன் பின்னணியில் கம்ப்யூட்டர் ஆபரேட்டர்கள், வரி அலுவலர்கள், மண்டல தலைவர்கள், கவுன்சிலர்கள் மற்றும் தரகர்கள் வரை ஒரு நெட்வொர்க் இயங்கியுள்ளதும் இதில் பலர் ஆளும் திமுகவுடன் தொடர்புடையவர்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த சதியில் பல நபர்களின் தொடர்பு இருந்தபோதிலும் இதுவரை எட்டு பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் இதுகுறித்து போலீஸ் வட்டார தகவல்கள் இந்த ஊழலில் ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டுள்ளனர் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இந்த மோசடியில் சம்பந்தப்பட்டவர்கள் பட்டியல் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து மாநகர ஆணையர் தினேஷ்குமார் சைபர் கிரைம் பிரிவுக்கு புகார் அளித்த போதிலும் முக்கிய டிஜிட்டல் பதிவுகள் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. திமுக தொடர்பான கடந்த கால வழக்கைப் போலவே இதில் அரசியல் தலையீடு குறித்த அச்சமும் சந்தேகங்களும் நிலவுகின்றன. குறிப்பாக இந்த வழக்கில் சத்திரப்பட்டி காவல் நிலையத்தில் ஒரு எம்எல்ஏவின் தலையீடு விசாரணையின் நேர்மையை சந்தேகிக்க வைக்கிறது. இந்த வரி மோசடியால் குடிமக்களுக்கான அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகள் சீர்குலைந்ததால் பொதுமக்கள் கோபமடைந்துள்ளனர். மேலும் அங்கு அரசியல் பின் விளைவுகளும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக திமுக ஆட்சியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஊழலுக்கு எதிராக பொது பிரச்சாரங்களை ஏற்பாடு செய்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படையாக தெரிவித்துள்ளது. இரு கட்சிகளுக்கு இடையேயான இந்த கருத்து வேறுபாடு ஆளும் கூட்டணிக்குள் எழுந்துள்ள ஆழ்ந்த அதிருப்தியை பிரதிபலிக்கிறது. மாநகர ஆணையர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற வாராந்திர மறு ஆய்வுக் கூட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டடங்களின் மீது விதிக்கப்பட்ட வரி முரண்பாடுகள் வெளியிடப்பட்டன. ஆனாலும் அந்த நேரத்தில் எந்த திருத்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது நிர்வாகம் வேண்டுமென்றே கண்டும் காணாமல் இருந்ததா என்ற கேள்விகளை எழுப்புகிறது. இப்படி ஊழல் ஒரு பக்கம் மிக செழிப்புடன் வளர்ந்து வந்த போதிலும் சிறந்த சாலைகள், வடிகால் அமைப்புகள், சுகாதாரம் போன்ற திமுக அளித்த வாக்குறுதிகள் பல இடங்களில் நிறைவேற்றப்படாமல் உள்ளன. நிர்வாகத்தில் நிலவும் இந்த தவறான முன் உதாரணங்கள் மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாக சமூக நீதி மற்றும் வெளிப்படைத்தன்மை பற்றி பெருமையாக பேசி வரும் ஒரு திராவிட நிர்வாக மாதிரியின் கீழ் வரி என்ற பெயரில் இப்படிப்பட்ட அற்பமான பகல் கொள்ளை நடத்தப்பட்டுள்ளது. இது Madurai மாநகரம் முழுவதும் தெரிந்து திராவிட நிர்வாக மாதிரியின் உண்மை தோற்றத்தை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக தெரிவிக்கிறார்கள். உண்மையில் திராவிட மாடல் என்பதன் அர்த்தம் இதுதானா என்று குடிமக்கள் இப்போது கேள்வி எழுப்புகின்றனர். இந்த ஊழல் மிகப்பெரிய பண மதிப்பில் நடைபெற்றுள்ளதால் இதில் உயர்மட்ட அரசியல் தலையீடு இருக்க வாய்ப்புள்ளதாக நம்புகிறார்கள். இந்நிலையில் வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கை அதிகரித்து வருகிறது. வரி செலுத்தும் ஒவ்வொரு நபரின் ஒவ்வொரு ரூபாயும் கணக்கில் வருவதை உறுதி செய்ய நியாயமான உயர்மட்ட விசாரணை வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இவ்விவகாரத்தில் அமைதியாக இருப்பது ஒரு வழியல்ல. பொது நிதியானது முறை வகுத்து மிக தெளிவாக கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஊழலுக்கு யார் பொறுப்பு என்ற நியாயமான கேள்வியை Madurai மக்கள் கேட்டு வருகின்றனர். இந்நிலையில் சிபிஐ விசாரணை நியாயமானது மட்டுமல்ல, பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுப்பதற்கும் ஜனநாயக ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கும் இந்த விசாரணை மிக அவசியமாகும் என்பதே நடுநிலையாளர்கள் கருத்தாக உள்ளது.